தமிழகத்தில் இருந்து வட மாநிலங்களுக்கு செல்லும் பதினான்கு ரயில்களின் இயக்கம் ரத்து செய்யப்படுகிறது. இதுகுறித்து சேலம் ரயில்வே கோட்ட நிர்வாக அறிக்கையில், உத்தரப்பிரதேசத்தில் நடக்கும் ரயில்வே தண்டவாள பணியால் தமிழகத்தில் இருந்து டெல்லி உட்பட வட மாநிலங்களுக்கு இயக்கப்படும் பதினான்கு ரயில்களின் இயக்கம் ரத்து செய்யப்படுகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொள்ளாச்சி நகராட்சியில் எந்த பணியானாலும் கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் மட்டுமே நடக்கிறது. என் தொகுதி மேம்பாட்டு நிதியில் நகரில் ஐந்து இடங்களில் பயணியர் நிழற்கூரை அமைக்க இரண்டு ஆண்டுகளாக அனுமதி மறுக்கப்பட்டது. தற்போது இரண்டு நிழற்கூரை அமைக்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. அதற்கான பூமி பூஜையில் நகராட்சி அதிகாரிகள் யாருமே பங்கேற்கவில்லை என்று பொள்ளாச்சி அதிமுக எம்எல்ஏ ஜெயராமன் தெரிவித்துள்ளார். போக்குவரத்து தொழிற்சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டாலும் பயணியருக்கு பாதிப்பு இல்லாத வகையில் பொங்கல் பண்டிகையின் போது தடையின்றி அரசு பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். மேலும் போக்குவரத்து தொழிலாளர் கோரிக்கைகள் கடந்த ஊதிய ஒப்பந்த பேச்சில் முழுமையாக நிறைவேற்றப்பட்டுள்ளன. அரசு போக்குவரத்து துறை சிறப்பாக செயல்படுவதற்கு முதலமைச்சர் வழங்கும் நிதிதான் காரணம். டீசல் மானியம், மகளிருக்கு கட்டணமில்லா பயணம், மாணவர்களுக்கு இலவச பாஸ் போன்றவற்றிற்கு அரசு வழங்கும் நிதி வாயிலாகவே போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு சம்பளம் வழங்கப்படுகிறது. பொங்கலின் போது பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் தொழிலாளர்கள் மீண்டும் போராட்டத்தை அறிவித்துள்ளனர். அவர்களுடன் பேச அரசு தயாராக உள்ளது. பொங்கல் பண்டிகை சமயத்தில் தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் ஓய்வூதியர்கள் அகவிலைப்படி கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்து வழங்கப்படவில்லை. அப்போதெல்லாம் கேட்காத தொழிற்சங்கத்தினர் இப்போது கேட்பதற்கு உள்நோக்கம் உள்ளது என்றும், பொங்கல் பண்டிகையின் போது தொழிற்சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டாலும் பயணியருக்கு பாதிப்பு இல்லாமல் அரசு பேருந்துகள் இயக்கப்படும் என்றும் அமைச்சர் சிவசங்கர் கூறியுள்ளார். தமிழகத்தின் வட மாநிலங்களில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பு, தென் மாநிலங்களில் ஏற்பட்ட வறட்சி மற்றும் ஏற்றுமதி அதிகரிப்பே அரிசி விலை உயர்வுக்கு காரணம் என்று தமிழக அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். சென்னையில் அளவு குறைவான ஆவின் பால் பாக்கெட்டுகள் விற்பனை செய்யப்பட்டிருப்பதாக எழுந்திருக்கும் புகார் மீது உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒவ்வொரு பால் பாக்கெட்டுகளும் எழுபது கிராம் வரை குறைவான எடையில் விநியோகம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலை தொடர்ந்தால் ஆவின் நிர்வாகத்தில் மிகப்பெரிய ஊழலுக்கு வழிவகுக்கும் என்று அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் தெரிவித்துள்ளார்.
திமுக அரசு பொறுப்பேற்றவுடன் சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, அரசின் கட்டணங்கள் பல மடங்கு உயர்வு என தமிழக மக்கள் வாட்டி வதைக்கப்படுகின்றனர். தற்போது சொத்து வரி பெயர் மாற்றத்திற்கான கட்டணத்தை இருபதாயிரம் ரூபாயாக உயர்த்த இந்த அரசு முடிவு செய்திருப்பது கண்டனத்திற்கு உரியது. நல்ல அரசு மக்களின் தேவைகளை எளிதில் பூர்த்தி செய்வதாக இருக்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். உலக முதலீட்டாளர் மாநாடு துவங்க இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் அது குறித்த ஆர்வம் மென்மேலும் பெருகி வருகிறது. வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் ஒரு டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரம் ஆவதற்கான செயல் திட்டத்தை உலக முதலீட்டாளர் மாநாட்டில் வெளியிட தமிழகம் மும்முரமாகிறது. தமிழகத்தின் துடிப்பு மிகுந்த தொழிற்சூழலை வெளிக்காட்டும் பிரம்மாண்டமான மாநாட்டில் ஜனவரி ஏழு, எட்டாம் தேதிகளில் இணைந்திடுங்கள் என்று தமிழக முதலமைச்சர் stalin தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். நடிகர் விஜயகாந்தின் மரணத்திற்கு அஞ்சலி செலுத்த சென்றபோது நடிகர் விஜய் மீது காலணி வீசப்பட்ட விவகாரத்தில் நடவடிக்கை எடுக்க கோரி கோயம்பேடு காவல் நிலையத்தில் விஜய் மக்கள் இயக்கத்தின் தென் சென்னை மாவட்ட தலைவர் அப்புனு என்பவர் நேற்று புகார் மனு அளித்துள்ளார். சென்னையில் உலக முதலீட்டாளர் மாநாடு வரும் ஏழு, எட்டாம் தேதிகளில் நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் பல்வேறு நாடுகளில் இருந்து தொழிலதிபர்கள் வரவுள்ளதால் மாநகரை அழகுபடுத்தும் பணி நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் சென்னை விமான நிலையம், நந்தம்பாக்கம் வர்த்தக மையம் ஆகிய பகுதிகளில் இருந்து பல்வேறு நட்சத்திர ஹோட்டல்களுக்கு செல்லும் வழி மற்றும் அதன் சுற்றுப்புறங்களை தூய்மையாகவும் அதே நேரம் வண்ணங்கள் பூசி அழகாகவும் மாற்ற மாநகராட்சி உத்தரவிட்டுள்ளது. மருத்துவமனைகள், தனியார் இரத்த வங்கிகளில் இரத்தம் பெறுவதற்கு அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதை தடுக்கும் நடவடிக்கையாக இனி இரத்தத்திற்கு கட்டணம் வசூலிக்க தடை விதிக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இது தொடர்பான அறிவுறுத்தல்கள் நாடு முழுவதும் உள்ள இரத்த மையங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. நேபாளத்தில் இருந்து பத்தாயிரம் மெகாவாட் மின்சாரத்தை இந்தியாவுக்கு மின் கோபுரங்கள் வாயிலாக எடுத்து வருவது தொடர்பாக இரு நாடுகள் இடையே ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. ஜனவரி பதினான்காம் தேதி முதல் மார்ச் இருபதாம் தேதி வரை மணிப்பூரில் இருந்து மும்பை வரை காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி துவக்கவுள்ள அடுத்த கட்ட யாத்திரைக்கு பாரத் ஜோடோ நீதி யாத்திரை என பெயரிடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் மோடியின் நிர்வாகத்தின் கீழ் இந்திய பொருளாதாரம், வெளியுறவுக் கொள்கை ஆகிய துறைகள் வேகமாக வளர்ச்சி கண்டு வருவதாக சீன பத்திரிகை பாராட்டி கட்டுரை வெளியிட்டுள்ளது. சீனாவிலிருந்து வெளிவரும் குளோபல் டைம்ஸ் நாளிதழில் புட்டான் பல்கலைக்கழகத்தின் தெற்காசிய ஆய்வு மையத்தின் இயக்குனர் ஜாங் ஜியோடோங் இந்தியாவை பற்றி நான் என்ன உணர்கிறேன் என்ற தலைப்பில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.